ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டிஎல் லாட்டரியும் கெஸிங் போட்டுகிட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுகிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து எனி 2 or 3 show compulsory வெற்றி எடுத்துருவோம் நண்பா. பார்த்தீங்கன்னா 16/7/2024க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அதுக்கான ரிசல்ட்டு பார்த்துட்டு 17/7/2024க்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. அதில் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலிமா ஒரு நல்ல ஏஜென்ட்டு உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன் நண்பா. பார்த்தீங்கன்னா போர்டெல்லாம் வந்து கம்மி ரேட்டில் பண்ணுறாங்க நண்பா. 3G digital board டிஜிட்டல்னால பார்த்தீங்கன்னா வந்து கம்மி ரேட்டில் பண்ணி கொடுக்குறாங்க நண்பா. நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசிலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்மி ப்ரைஸில் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் யாராச்சும் புக்கிங் போடுற மாதிரி இருந்தால் நான் ஒரு ஏஜென்ட் ரெஃபர் பண்ணுறேன் நண்பா, அவங்கள்ட்ட நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் வின்னிங் அடித்த அடுத்த 10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு விட்ராவல் பண்ணிடுவாங்க நண்பா. நல்ல ஒரு குட் ஏஜென்ட் தான். உங்களுக்கு நீங்கள் புக்கிங் போடுற மாதிரி இருந்ததுன்னா நம்ம சேனல் மூலிமா புக்கிங் போட்டுக்கலாம் நண்பா. அப்படி நீங்கள் யாராச்சும் புக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பா, நான் நம்பரை அனுப்புகிறேன். நீங்கள் அவங்க ஏஜென்ட்கிட்ட பேசி என்ன ப்ரைஸ் என்னென்னு பார்த்துட்டு நீங்கள் புக்கிங் போட்டுக்கணும் நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 16/7/2024க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு 17/7/2024க்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா 1 மணி டிஆர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 1 2 3. நம்ம பார்த்தீங்கன்னா 3 சி போர்டில் நல்ல ஒரு மாசு வெற்றி அடிச்சிருச்சு நண்பா. நம்ம கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளுக்கு 1 பாக்ஸ் ஏபிஎஸ்சி பிசியில் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு 1 3 6 வச்சுருக்கோம் நண்பா. அது மாதிரி 1 3 5 வச்சுருக்கோம் நண்பா. நம்மளுக்கு ஒரு நம்பரு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. 2 நம்ம கணிப்புலேயே வரல. போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம போர்டு தொடர்ந்து வெற்றி தான் நண்பா எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு ஆல் போர்டு உட்காரதோ இல்லையோ, போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு கம்பல்சரி 6 நம்பரில் போர்டு உங்களுக்கு எந்த போர்டில் உங்கள் கணிப்பு வருதோ அந்த போர்டை நீங்கள் இதில் நம்ம கொடுக்குற மெத்தடில் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம நல்ல ஒரு மாசு வெற்றி எடுத்துடலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 1 2 3. நம்ம ஏ போர்டில் 1 வச்சிருக்கோம் நண்பா. ஆனால் நம்ம பி போர்டில் 3 வச்சிருக்கோம். ஆனால் சி போர்டில் உட்காந்துருக்கோம் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டில் 1 நல்ல ஒரு மாசு வெற்றி அடிச்சிருச்சு நண்பா. கேரளா லாட்டரி பாருங்க, நீங்கள் ரிசல்ட் பாருங்க 8 7 8. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதுவுமே உட்கால நண்பா, நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டு நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள்ஸ் மெத்தடு வந்துச்சு. இருந்தாலுமே நம்ம டபுள்ஸ் மெத்தடை எடுக்காம சரி சிங்கிள் மெத்தடில் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு அடப்பு வந்துருச்சு நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு. போர்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சி போர்டில் 8 பாஸ் நண்பா. சி போர்டு நல்ல ஒரு மாசு வெட்டி அடிச்சிருச்சு. பவரில் 2 போச்சு நண்பா. இல்லைன்னா ஒரு பிசிக்கான ஒரு வெற்றி நம்ம எடுத்து வந்துருக்கலாம், மிஸ் பண்ணியாச்சு நண்பா. 6 மணி டிஎல் லாட்டரி பொறுத்தளவுக்கு 2 1 2. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 1 வந்து நம்ம ஏ போர்டில் வச்சிருக்கோம் நண்பா. 2 வந்து நம்ம சி போர்டில் ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. அப்படி தான் வச்சுட்டு நம்ம என்னோட மிஸ்டேக் தான் நண்பா, நான் கொஞ்சம் மாற்றி ப்ளே பண்ணிட்டேன். அதனால இன்னைக்கு கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு நண்பா. நாளைக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். 8 மணி டிஎல் லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஆல் போர்டு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 3 5 6. நம்ம தொடர்ந்து 3 நாள் நம்ம வெற்றி எடுத்துகிட்டு இருந்தோம். இன்னைக்கு பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ரெண்டு ஷோவில் நம்மளுக்கு பாக்ஸு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இல்லைன்னா ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். பவரில் மாறிடுச்சு நண்பா. இல்லைன்னா டேரெக்டாகவே நம்ம எடுத்துருந்துருக்கலாம். 8 மணி ஆள் போட்டு பாருங்கள், 7 6 வச்சுருக்கேன். நம்மளுக்கு ரிசல்ட்டு 3 5 6 சி போர்டில் உட்காந்துருக்கு நண்பா. அதே மாதிரி 1 மணிக்கு பார்த்தாலும் நம்மளுக்கு சி போர்டில் தான் நண்பா உட்காந்துருக்கு. இருந்தாலுமே நல்ல ஒரு மாஸ் வெற்றி தான் நம்ம கொடுத்துருந்துருக்கோம். ஆல் போர்டை பொறுத்த அளவுக்கு நம்ம ரெண்டு ஷோவில் நம்ம வெற்றி எடுத்துருச்சு நண்பா. நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. இருந்தாலுமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு 5 3 7 வச்சுருக்கோம் நண்பா. நம்மளுக்கு ரிசல்ட்டு பாருங்கள், 3 5 6 5 3 7 வச்சுருக்கோம். பாக்கி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா 5 8 பவரில் மாறிடுச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 6 சி போர்டில் நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு. பார்த்தீங்கன்னா 5 ஏ போர்டில் வச்சுருக்கோம் நண்பா. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 3 பவரில் வச்சுருக்கோம் நண்பா. இல்லைனா இதில் ஒரு ஃபுல் பாக்ஸ் நம்ம வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். நம்ம 8 தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும்னு நினச்சோம். ஆனால் அது 3 வந்திருக்கு நண்பா. இருந்தாலுமே இன்றைக்கி நம்மளுக்கு 2 போர்டில் ஒரு வெற்றி எடுத்துட்டோம். 7 பார்த்தீங்கன்னா 17/7/2024க்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. நண்பா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ரெஃபர் பண்ணுங்க நண்பா. அதனால நம்மளுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன் வரும். நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு முயற்சி தான் நண்பா பண்ணிகிட்டு இருக்கோம். நாளைக்கு இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு மாசான ஒரு ட்ரிக்கு தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்ம கணிப்பில் வந்தால் இந்த வீக்கு ஃபுல்லாக உட்காரணும் நண்பா. ஓகே நண்பா, நம்ம பார்க்கலாம். 17/7/2024க்கான 1 மணி டியர் லாட்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 1 6 ஏபிஎஸ்சி பிசி பாருங்க 160630 356563. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க 1630306 315885 803 365 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. A board 1 6, B board 3 0, C board 5 8 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. கேரளா லாட்டிக்கான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு 5 1, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க 7 1 1 5 1 0 4 5 1 4 9 5. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க 4 5 2 9 5 2 2 8 0 9 5 3 1 5 8 1 3 7 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. A board 4 1, B board 5 3, C board 0 2 நண்பா. கொஞ்சம் கொஞ்சம் மெத்தடெல்லாம் மாற்றப்பட்டு தான் நண்பா நான் ட்ரிக்கு எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு ட்ரிக்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. 6 மணி டியர் லாட்டிக்கான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு 2 6, ஏபிஏசி பிசி பாருங்க 2 6 7 1 2 1 7 6 7 5 6 3. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 8 2 9 6 7 4 8 2 1 3 7 6 1 5 2 6 0 7.
போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 8 6, B board 2 7, C board 5 4 நண்பா. நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்மளுக்கு 6 மணி பொறுத்த அளவுக்கு 1 விட்டு ஒரு நாள் வெற்றி அடிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி தான் நண்பா, நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் ட்ரிக்கு கொஞ்சம் நல்லா தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 4 5, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 4 5 4 0 9 5 9 0 4 2 4 7. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 4 3 8 3 4 7 5 2 8 3 1 0 4 5 1 1 5 5 நண்பா. எனக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் 0 0 வந்தாலும் வைங்க, இல்லைன்னா 5 5 வந்தாலும் வைங்க நண்பா, இல்லைன்னா 3 3 வந்தாலும் வைங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. A board 4 5, B board 3 1, C board 5 7 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. வாட்சிங் வீடியோ நண்பா. Thank you நண்பா.